ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அம்மா அவர்கள் ஒவ்வொரு பக்தருடைய தொண்டருடைய வாழ்க்கையிலும் எப்படி எப்படியெல்லாம் செய்கிறாங்க பாருங்க. கண்ணும் கருத்துமாக, அதாவது கண்ணை இமை காப்பது போல் காக்கின்றார்கள். அதான சரியான வார்த்தை. கண்ணை இமை காப்பது போல் காக்கின்றார்கள், அதான் உண்மை. நம்ம மருதுபாண்டி எடுத்துப்புங்க. மருதுபாண்டி முதன் முதல்ல தன் மனைவி குழந்தைகளோடு மருவத்தூர் வந்தாருங்க. இவர் வந்து அம்மாட்ட நல்லா பரிச்சயம் ஆயிட்டாரு, தொண்டராயிட்டாரு. மனைவி முதன் முதலாக கூப்பிட்டு வர்றார் குழந்தையோட. அங்கே ஏற்பட்ட திடீர் கூட்ட நெரிசலில் இவர் மனைவியும் குழந்தையும் அகப்பட்டு கொண்டு சிறிது தடுமாறி விட்டார்கள். அதன் காரணமாக அவர் மனைவி அம்மாவின் மீது வெறுப்படைந்து விட்டார். என்னடா இந்த கோயிலுக்கு வந்து இப்படி எல்லாம் பிடிச்சி தள்ளி விடுறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் வெறுப்படைஞ்சிட்டார். அடுத்த நாள் இரவு அவங்க ஊரில் அவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய பெட்ரூமில் இருக்கிற கட்டிலானது நல்ல உயரமான கட்டில். அதில் மனைவி குழந்தையோடு தூங்கி கொண்டிருக்கின்றார். மருதுபாண்டி தரையில் படுத்து தூங்குறார். இந்த நிலையில இங்கே மருதுபாண்டியனுடைய காதில் மந்திர ஒலிகள் கேட்கின்றன. 1008 108 படிக்கின்ற மந்திர ஒலிகள் அவருடைய கனவு மாதிரி தெரியுது. அந்த கனவுல செவ்வாடை பக்தர்ல நிறைய வர்றாங்க. நிறையா வந்து அந்த பெட்ரூமில் உட்காந்துக்கிட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க, மந்திரம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சத்தம் நேரமாக அதிகமாகி கொண்டே இருக்கின்றது. எனவே அந்த சத்தம் பொறுக்க முடியாமல் அவர் தூக்கம் கலைந்து எழுந்து உட்கார்க்கின்றார். காதை பொத்திக்கொண்டு எழுந்து உட்கார்க்கின்றார். இவ்வளவு சத்தமாக இருக்குது அப்படின்னு ஸ்பீக்கரில் சவுண்டு கேட்குமா அந்த மாதிரி. அப்பொழுதுதான் அவர் எந்திரிச்சு அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது அவருடைய குழந்தை கட்டிலிருந்து உருண்டு கீழே உழுகுதுங்க. அவர் அதை டப்புன்னு ஒரு கை நீட்டி பிடிச்சிக்கிறார். இவர் மட்டும் அம்மா இந்த மாதிரி சித்திராலை பண்ணி எழுப்பிடாமல் இருந்தால் குழந்தை கீழே உளுந்து தலையில் அடிபட்டு பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். எப்படி பாருங்க அம்மா காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக மருவத்தூர்ல ஒரு சிறு கூட்ட நெரிசலில் சிக்க வச்சு அந்த வினையை கழிக்கிறாங்க அம்மா. அதை நம்ம புரிஞ்சுக்காம ஏதோ ஏதோ பேசுகிறோம். ஓம் சக்தி.